இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் குறுகிய நேரத்தில் எப்படி ஒரு லேண்ட்ஸ்கேப் செய்கிறது அப்படிங்கிறது தான் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் வந்து வாட்டர் கலர் ஷீட் ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து கேன்சன் போர்டு. இது வந்து ஏ ஃபைவ் சைஸ். ஏ ஃபோரில் பாதி தான் ஏ ஃபைவ் சைஸ். அடுத்து கலர் பேலட். இது வாட்டர் கலருக்கான பேலட் தான். இந்த சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம கலர் வச்சுக்கலாம். இந்த பெரிய பெரிய பாக்ஸில் உள்ள பகுதியிலலாம் நம்ம கலர் மிக்சிங்காக வச்சுக்கலாம். இப்போது நான் வச்சுருக்கிறது வந்து ஃபேமிலி கலராகவே நான் வச்சுருக்கிறேன். ரெட்டு ஃபுல்லாகவே ஒரு சைடும் ப்ளூ ஒரு சைடும் வச்சுருக்கிறேன். அடுத்தது நம்மளுக்கு வந்து தெளிவான நீர். ஒரு மக்கில் வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வரையக்கூடிய ஷீட்டை நம்ம எந்த இடத்துல வரைகிறோமோ அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு நாலு பக்கமும் பார்டர் கிடைக்கும். அதே சமயம் நம்ம வரையும் போது இந்த ஷீட் வந்து நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம ஃபுல்லாகவே வாட்டர் வச்சு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த போர்டு வந்து உப்பலாக உப்பிக்கிட்டு வரும். அந்த மாதிரியெல்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாலு கார்னர்லேயும் டேப் போட்டுறோம். அடுத்து நம்ம கலர் பேலட்டை பக்கத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா தூரமாகவோ அல்லது கீழேயோ மேலேயோ வச்சுக்க வேண்டாம். இப்போது நம்ம என்ன வரைய போகிறோம் அப்படிங்கிறத வரைஞ்சி பார்த்துக்கலாம். இப்போது இந்த ஷீட்டில் வந்து நம்ம இமேஜ் பார்த்து எதையுமே வரைய போகிறதில்ல, நம்ம கற்பனையில் தான் வரைய போகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன மாதிரியெல்லாம் நம்ம கலர் வைக்க போகிறோம், என்ன மாதிரி லேண்ட்ஸ்கேப்பை உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கீ ஸ்கெட்சாக ஒன்று இப்போ வரைஞ்சி பார்த்துக்கலாம். இப்போது ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஸ்கையும் லேண்டும் பிரிச்சிடுறோம். பிரித்ததுக்கப்புறமா தூரத்தில் மரங்கள் இருக்கிற மாதிரி மேலே மேகங்கள் இருக்கிற மாதிரி வச்சிடுறோம். இது வந்து நடக்கிற வழி. இப்போ வயல்வெளியில் போகிறதுக்கான ஒரு பாத்வே இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம். இப்போ இதுக்கான வயல் வரப்புகளை நம்ம பிரிச்சிடலாம். இந்த இடத்துல நான் வந்து பனை மரம் வரைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் தூரத்தில் இந்த பனை மரம் இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிருக்கிறேன்.
இப்போது இந்த பனைமரம் வந்து கீழே வந்து வரப்புக்கு மேலே நடக்கிற வழியில் ஓரத்தில் இந்த பனைமரங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். கொஞ்சம் பேர் நடக்கிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஒரு மனிதர்கள் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி குட்டியாக நான் வரைஞ்சிக்கிறேன். இப்போது நம்ம பண்ண போகிற லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப டீட்டெயிலாலாம் வராது. இது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு தான். ஸ்ப்ரெட்டட் ஒர்க் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்காது, ஆனால் டீட்டெயில் இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணும். இப்போது நம்ம வரையக்கூடிய போர்டு ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்பவும் நிற்கிற மாதிரி நிற்க விட்டுறாதீங்க தண்ணியை. போர்டு ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கணும். நனைஞ்சு அந்த ஈரப்பசையோடு இருக்கிற மாதிரி ரொம்ப தண்ணி தேங்காமல் போர்டு ஃபுல்லாகவே நனைச்சிக்கிட்டிங்களாலே போதும். அப்போது நம்ம வைக்கிற கலர் வந்து அழகாக ஸ்ப்ரெட் ஆகும். இந்த ஒர்க்கை பொறுத்தளவு நம்ம வந்து வாட்டர் கலரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக செய்கிறதா இருக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காகவே இருக்கும். இப்போது வாட்டர் கலரை நான் நல்லா செய்யணும், நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா ஃபஸ்ட்டு வாட்டர் கலரோட தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இப்போ நம்ம வரைகிறது வந்து ஒரு மாலை நேரம், அப்போது சூரியன் மறைகிற நேரமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சு இந்த ஃபேமிலி கலரில் மட்டுமே நான் ஸ்கையை அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் நம்ம வந்து எக்ஸாக்டாக நான் இப்படி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் வராது. இப்போது வச்சாச்சு. சூரியன் இருக்கிற பகுதி எனக்கு கொஞ்சம் ஒயிட் வேணுங்கிறதுனால நான் அந்த இடத்துல ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த ஈரத்தை தொடச்சி எடுத்துடுறேன். அந்த இடத்துல கலரோட சேர்த்து வந்துடுறதுனால நம்மளுக்கு பேக்ரவுண்டில் உள்ள பேப்பரோட ஒயிட் கிடைக்கிது. ஏன் எக்ஸாக்டாக நினச்ச ரிசல்ட் நமக்கு வராது அப்படின்னா இது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு. ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குங்கிறது ஆக்சிடென்டலாக கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுறது தான். நான் பிளான் பண்ணி தான் இப்படி ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வைக்க மாட்டேன். ஆனால் ஒரு கெஸ்ஸிங்கில் வைக்கலாம். ஆனால் எக்ஸாக்டாக நான் இப்படி தான் வரணும்னு நினச்சி வச்சேன்னா அது வராது. இப்போ நம்ம ஸ்கை வச்சதுக்கப்புறம் கீழே வயல்வெளியை வைக்கலாம். வயல்வெளிக்கு வந்து நான் வந்து க்ரீன் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். லைட் க்ரீன்லேருந்து டார்க் க்ரீன் வரைக்கும் நடக்கிற பாத்வேவுக்கான வேவுக்கான வழியை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் வந்து க்ரீனை அப்ளை பண்ணிடுறேன். இப்போது நடக்கிற வழியில் கலர் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, அதனால் அதை டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் தொடச்சிடுறேன். இப்போது நடக்கிறதுக்கான வழி எது வரைக்கும் தேவையோ அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆன கலரை நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சோன்னே எனக்கு அந்த இடத்துல கலர் எடுத்துட முடியுது. இப்போது வானமும் நிலமும் பிரித்தாச்சு. பிரித்த பகுதியில் நம்ம ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நம்ம எப்படி காட்டுறது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நடுவில் வந்து நிறைய மரங்கள் இருக்கிற மாதிரி அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கான கலர் ஒரு லாங் டிஸ்டன்ஸுங்கிறதுனால ப்ளூ அதிகமாக தெரிகிற மாதிரியான கலர், ஒரு டார்க் வயலட் மாதிரியான கலரை நான் எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சுக்கிட்டு லாங்கில் உள்ள டிஸ்டன்ஸுக்காக மரங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் வரிசையாக தொட்டு வச்சிடுறேன். இப்போது அந்த இடம் நான் ரொம்ப தண்ணியாக வைக்கல, திக்காக தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி போர்டில் தண்ணி இருக்கிறதுனால நம்ம வைக்கிற திக்காக வைக்கிற கலரு அங்கே ஸ்ப்ரெட் ஆகி தண்ணியாக தான் தெரியுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கலரை வச்சுக்கலாம். இப்போது இந்த வயல்வெளிக்கு உண்டான வரப்பு அது போன்ற டீட்டெயிலை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போது பனைமரம் இந்த இடத்துல தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் அந்த பகுதியில் கொஞ்சம் மேடு பகுதியாக இருக்கிற மாதிரி நம்ம கலர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வயல்வெளிக்கான டீட்டெயில், வரப்பு, வயல் எப்படியெல்லாம் நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிச்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனாலே அந்த இடத்துல நம்ம டீட்டெயில் கொஞ்சம் கிராஸ்லாம் போட்டுக்கலாம். லாங்கில் இருக்கிற பகுதியில் எதையுமே நீங்கள் டீட்டெயில் காட்டணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி காட்டவும் கூடாது. நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற பகுதியில் நம்ம டீட்டெயில் காட்டிக்கலாம். இப்போது கலர் வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்லேயே டிஷ்யூ பேப்பர் வச்சு இடம் தொடச்ச இடம் வந்து கலர் ஸ்ப்ரெட் ஆனதுனால திரும்ப நான் ப்ரெஷ்ஷை வாட்டரில் நினச்சி கலர் இல்லாமல் தொடச்சிட்டு வெறும் ப்ரெஷ்ஷை தொட்டு இழுக்கிறேன். அப்போது அந்த இடத்துல கலர் உறிஞ்சு வந்துடுது. அப்போ எனக்கு பேக்ரவுண்டில் ஒரு லைட் ஒன்று கிடைக்கிது. இப்போது எந்த பகுதியுமே பேப்பரில் வந்து சரியாக காயலை, அதுதான் நம்மளுக்கு வேணும் இந்த ஒர்க்கில். இப்போ ஸ்கைக்கான பகுதியில் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறதுனால வச்சது வந்து கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகலை, நான் நினச்ச மாதிரி ஸ்ப்ரெட் ஆகலை. அதனால் எனக்கு எப்படி டீட்டெயில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் மேலும் செகண்ட் டோன் ஒன்று அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு எந்த இடத்துல ஷார்ப்பு தேவையோ அதை விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். இப்போ எனக்கு ஸ்கைக்கான டீட்டெயில் அந்த இடத்துல பிரிஞ்சு வந்துடுது. இப்போ நம்மளுக்கு வானம் தனியாக, மரம் தனியாக, லேண்டு தனியாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகி தனித்தனியாகவே நிற்கிது. இப்போது லேண்டுக்கான டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே கலரு அதுக்கோட டார்க் டார்க்கை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வரிசையாக எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேயே ஸ்கெட்ச் பண்ணியிருந்தோம் பென்சிலில், அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிட்டு வரேன். பாத்வேவை மட்டும் விட்டுட்டு வரப்பு பகுதிகளாக நான் அதை விட ஒரு டார்க் க்ரீனை வச்சு பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்டில் வரும்போது நான் அதுக்கான கிராஸ்க்கான டீட்டெயில் உள்பட ஒரு டார்க் ஒன்று வச்சு பிரிச்சிடுறேன். இப்போ இந்த ஒர்க்கில் எங்கேயுமே நம்மளுக்கு செகண்ட் டோன் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பெருசாக தெரியாது. ஏன்னா எல்லாமே ஸ்ப்ரெட்டரில் மட்டுமே செய்கிறோம். ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ண வேண்டாம். அப்படி அப்ளை பண்ணோம்னா நம்ம செகண்ட் டோன்லாம் வச்சு டீட்டெயில் பிரிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஃபஸ்ட்டு டோனே காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வாட்ரு திரும்பவும் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் அது மேலே கலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிற ஃபீல் தான் கிடைக்கும். கட் கலராக உங்களுக்கு மாறாது. இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வாட்டர் கலரோட ஃப்ரண்ட் பகுதியில் மட்டும் தெரிகிற மாதிரி நான் டீட்டெயிலுக்கு டார்க் க்ரீன் எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ ஒரு சில ஏரியா காஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்த அப்படியே டச் பண்ணாமல் விட்டுருங்க. இப்போது நம்ம கிராஸுக்கான டீட்டெயில் இந்த இடம் இன்னும் காயில் கிராஸ்க்கான டீட்டெயில் வந்து இன்னும் டார்க் க்ரீனை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்போது ப்ரஷ்ஷு நம்ம ஐமா ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ரஷ்ஷை பற்றி ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் பேசியிருக்கிறோம். இப்போ இந்த ப்ரஷ்ஷை இப்போ நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேங்கிறத பாருங்கள். ப்ரஷ்ஷை வந்து நல்லா பட்டையாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த ஹேர் எல்லாமே விரிஞ்சு நிற்கும். அப்போது ஒவ்வொரு கிராஸுமே நம்மளுக்கு தனித்தனியாக டீட்டெயிலாக தெரிகிற மாதிரியான அப்ளை பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் ப்ரஷ் எல்லாமே ஒன்று சேர்த்துக்கிட்டு அதோட எட்ஜை மட்டுமே வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஷார்ப்பான லைனே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரே ப்ரஷ்ஷை நீங்கள் ரெண்டு மூணு விதமாகவே ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ப்ரஷ்ஷை பற்றின ஹேண்ட்லிங்க்கான ஒரு பயிற்சி ஒன்று எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம ப்ரஷ்ஷை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த லேண்ட்ஸ்கேப் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒரே ப்ரஷ் வந்து போதுமானதாக தான் இருக்குது. இந்த ஒரே ப்ரஷ்ஷில் நான் பெரிய ஏரியாவையும் கவர் பண்ண முடியுது, சின்ன சின்ன ஏரியாவுக்கான ஷார்ப்பான டீட்டெயிலையும் இந்த ஒரே ப்ரஷ்லேயே என்னால் ஹேண்டில் பண்ண முடியுது. இப்போது கிராஸுக்கான டீட்டெயிலுக்கு நம்ம கலர் எடுத்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்காகவே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வைக்கிறது எல்லாமே இந்த ஒர்க்கில் ஃபுல்லாகவே ஸ்ட்ரோக் மட்டுமே தான் வைக்கிறோம். வெறும் ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டுமே வச்சு ஒரு லேண்ட்ஸ்கேப்பை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தான் இது. இதில் நம்ம லேண்ட்ஸ்கேப்பும் அப்ளை பண்ணிட முடியும், வாட்டர் கலரையும் அதோட தன்மையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், ப்ளஸ் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கையும் நம்மளால் ஹேண்டில் பண்ணி கற்றுக்க முடியும். இப்போது நம்ம நடக்கிற பாத்வேவை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியிலலாம் நம்மளுக்கு ஒரு மேடு பகுதியான வரப்புகள் இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறோம். வயல்வெளி வரப்புகள் இது மட்டும் நம்ம வரைஞ்சிருக்கோம். இப்போது ரொம்ப ப்ளைனாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதில் மரம் நம்ம ஆட் பண்ணலாம். இப்போது ஸ்கை பகுதியெல்லாம் காஞ்சிருச்சு. இந்த காஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ இந்த மரத்துக்கான ஒரு டார்க் கலரே நான் அப்ளை பண்ணுறேன். ஸ்கை காயறதுக்குள்ளே இதை நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஸ்கையோட இந்த கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அப்போது நம்மளுக்கு டீட்டெயிலும் தெரிஞ்சிருக்காது. அதனால் ஃபுல்லாக காஞ்சிருட்டும். காஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செகண்ட் டோனில் நான் மரம் வரைகிறேன்.
இப்போ ஒரு மரம் மட்டுமே போடுறேன். ஆனால் எனக்கு டீட்டெயில் இன்னும் பத்தலை, பேலன்ஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்போது லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா மரத்தை கொண்டு போய் நிறையா இருக்கிற மாதிரி போட்டுட்டோம்னா நம்மளுக்கு இந்த லேண்ட்ஸ்கேப்புக்கான ஒரு பேலன்ஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மரங்கள் எத்தனை இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரியான மரங்களை நான் வரைஞ்சிக்கிறேன். இப்போ இந்த லேண்ட்ஸ்கேப்போட ரைட் சைடில் வந்து நான் பா ஒரு பாதிக்கு அப்புறம் ஸ்பேஸ் விட்டுட்டேன். லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே நான் வந்து மரம் அப்ளை பண்ணி பேலன்ஸ் பண்ணிடுறேன். இப்போ தான் இது நடக்கிற வழியிலேருந்து மரம் தூரம் போக போக நம்மளுக்கு நிறைய மரம் பின்னாடி பின்னாடி இருக்குது அப்படிங்கிற ஃபீலை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ மரம் வந்து கீழே பிளேஸ் ஆகிருக்கணும். அதுக்காக நான் அந்த இடத்துல ஒரு டார்க் வச்சு மேட்டு பகுதியை அதிகப்படுத்திக்கிறேன். இப்போ இந்த செகண்ட் டோனில் காஞ்சிருச்சு, கீழே எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் இப்போ செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலை நான் ஃப்ரண்ட்டில் பிரித்து விட்றேன். அதுவும் டார்க் க்ரீனை எடுத்து ஏற்கனவே பிரிக்கப்பட்ட பகுதியிலிருந்து அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரியே தான் இப்போ நான் வந்து கிராஸ்க்கான டீட்டெயிலாம் அதுக்கான ஸ்ட்ரோக்கை வச்சு பிரித்து விட்றேன். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற பகுதியில் எங்கேயுமே நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு காட்டி டீட்டெயில் பண்ண வேண்டாம். ஃப்ரண்ட்டில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டீட்டெயில் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் படம் வந்து டிஸ்டன்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம வெறும் மரம் மட்டுமே வச்சுருக்கிறோம். கொஞ்சம் ஒத்து பார்க்குறதுக்கு ஏதாச்சும் இருக்கணும், டீப்பாக டீட்டெயிலாக எதுவும் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஹியூமன் ஃபிகர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான ஹியூமன் ஃபிகர்ஸ் வந்து நான் ரொம்ப சின்ன சைஸாக அந்த இடத்துல நான் வரைஞ்சிக்கிறேன். இப்போ இங்கே வந்து ஹியூமன் ஃபிகர் வரைகிறதும் நம்ம டீட்டெயிலாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கலர்ஸ்லேயே ஸ்ட்ரோக்கில் அதுவும் காட்டினா போதுமானது. இப்போ ஸ்ட்ரோக்லேயே காட்டிட்டு கலருக்கான ட்ரெஸ் கலர் மட்டும் ஒரு கலர் எடுத்து அதையும் ஸ்ட்ரோக்கில் காட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அங்கே வந்து ஹியூமன் ஃபிகர் வருது அல்லது ஏதோ ஒரு செயலில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். இப்போது பார்க்குறதுக்கு நம்ம லேண்ட்ஸ்கேப் வந்து ஒரு டீட்டெயிலோட சூப்பராக தெரியும்.
இப்போவும் எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் சைடு டீட்டெயில் ஓகே, எல்லாமே ஓகே, ஆனால் பேலன்ஸ் இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மரம் வந்து கம்மியாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்போது மரத்தை வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். இந்த பனை மரத்தை லெஃப்ட் சைடில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் திரும்பவும் இந்த இடத்துல ஒரு மரம் வரைகிறேன். இப்போது பக்கத்துலேயே இன்னொரு மரமும் நான் வரைஞ்சதுனால இப்போது ஒரு லேண்ட்ஸ்கேப்பை பார்க்குறதுக்கு ஒரு கம்ப்ளீட்டடாக இருக்கிற ஃபீல் எனக்கு கிடைக்கிது. இது வந்து இத்தனை மரம் தான் இருக்கணும், அவ்வளவுதான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. உங்களுக்கு கம்ப்ளீட்டட் ஆகுதா ஆகலையாங்கிறது உங்கள் உள்ளுணர்வுக்கு தெரியுது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சது போல் மரம் ஆட் பண்ணுங்கள், அல்லது மரத்தை கட் பண்ணிடுங்க. இது வந்து உங்கள் உங்கள் விருப்பத்துக்கான பிக்சர் தான். உங்கள் மைண்டில் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை ஆட் பண்ணலாம். நான் இப்போது கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சமான படம் வரையணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.